அன்பான தனுசு ராசி நேயர்களே, குருவை ராசி அதிபதியாக கொண்டவங்க நெருப்பு ராசிக்காரங்க அப்படிங்கிறதால வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சாந்தமாகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நிறைய தனித்திறமைகளை வச்சிருப்பீங்க. ஆக்ரோஷமாக செயல்படுவீங்க. எல்லாரையும் ஈஸியாக நம்பக்கூடிய கள்ளம் கபடம் இல்லாத குழந்தை மாதிரி மனசு கொண்டவங்க. விளையாட்டுத்தனமாக இருப்பீங்க. உங்களுடைய பேச்சில் பக்குவமும் நல்ல தெளிவும் எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வத்தோட துணிஞ்சு செய்கிறது, புத்திசாலித்தனமாக சிக்கல்களை எல்லாம் தீர்க்கிறது உங்களுடைய தனித்திறமைகள்ல ஒன்றா இருக்கும். உங்களுடைய நல்ல குணத்தால எல்லாரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் ஒரு சவாலாக எடுத்துட்டு விடாமுயற்சியோட எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு காட்டுறவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுல உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் பற்றி நிறையவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. வாழ்க்கையில உங்களை மாதிரி அனுபவசாலிகள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, சுயநலம் பார்க்காம மற்றவங்க நன்மைக்காக பாடுபடுவீங்க. மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச மாட்டீங்க. உண்மையான கடவுள் பக்தி கொண்டவங்க. எப்பவுமே நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி நீங்க வருத்தப்பட மாட்டீங்க. இனிமே என்ன நடக்கணும், இனிமே நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். பழக்க வழக்கத்திலையும் சுய ஒழுக்கத்திலையும் நீங்க தான் இங்க சிறந்தவங்களா இருப்பீங்க. ஒருத்தர் நல்ல விஷயங்களை செய்யும்போது மனசார பாராட்டுவீங்க. மற்றவங்க காசுக்காகவோ பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ என்னைக்குமே நீங்க ஆசைப்பட மாட்டீங்க. காதலை பொறுத்த வரைக்கும் நீங்க உறுதியா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய துணையை நீங்க விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. ஏதாவது ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அந்த இடத்துல நடந்த சூழ்நிலையை தான் நீங்க காரணமா சொல்லுவீங்க. மனுஷங்களை என்னைக்குமே நீங்க குத்தம் சொல்ல மாட்டீங்க. சுயமரியாதையை அதிகமா விரும்புவீங்க. எத்தனை வெற்றிகள் வந்தாலும் நீங்க ஒரு நாளும் தலைக்கணம் உங்கள்கிட்ட இருக்காது. எத்தனை வெற்றிகள் உங்களுக்கு கிடைச்சாலும் தலைக்கணம் உங்ககிட்ட இருக்காது. அதே நேரத்தில் தோல்விகள் வந்தாலும் நீங்க துவண்டு போய்விட மாட்டீங்க. உங்களுடைய மன வலிமை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு அற்புதமான குணங்கள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு அஷ்டமத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதால மன குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா உங்களால முடியாது. நேரம், பணம், பொருள் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். மிதுன ராசிக்கு குரு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அது சப்தம பார்வையா மாறும். அதற்கு பிறகு உங்களுக்கான இடர்பாடுகள் எல்லாமே மாறப்போகுது. நீங்க தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்தை விட அது பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் பலன் அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து குரு தனுசு ராசியை நேரடியாக பார்க்க போறாரு. அதனால விரைவிலேயே உங்க மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் போக போகுது. உற்சாகம் பிறக்கும். இதுவரைக்கும் எவ்வளவு பொருள் பணம் எல்லாம் இழந்திருந்தாலும் அதையெல்லாம் நீங்க மீட்டெடுப்பீங்க. உங்க உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாம எதிர்பாராத இடத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு பண பலன்கள் கிடைக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குருவினுடைய பார்வை சகோதர ஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் பதிகிறதால உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன்களும் கிடைக்கும். இதுவரைக்கும் உடன் பிறந்தவர்களோடு சின்ன சின்ன மனக்கசப்புகள், பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு மாறி மீண்டும் ஒன்னா சேருவீங்க. பூர்வீக சொத்துக்களை தக்க வச்சுப்பீங்க. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். பெற்றோர்களுடைய மணி விழாக்கள், முத்து விழாக்கள் போன்ற விழாக்களை எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு இருந்த எதிரிகள், துரோகிகள், தொழில் கூட்டாளிகள் உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகள் காரணமாக தோத்து போக போறாங்க. மிகப்பெரிய புகழ் அடைவதற்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. தனுசு ராசியில சுக்கிரன் வந்து சேர்றதால உங்களுடைய உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாமே சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். நீங்க தனியார் துறையில இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். பண பலன்கள் தடைபட்டு நின்றுட்டு இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சீராக கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போகலாம், இல்லை வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான மனம் விரும்பக்கூடிய செய்திகள் கிடைக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எடுத்த முயற்சியில் எல்லாமே வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்குது. தேர்வுகளில் அதிகமான மதிப்பெண்கள் பெறுவாங்க. ஆசிரியர்கள் பாராட்டும்படியான செயல்களை எல்லாம் செய்வாங்க. போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக தெளிவாக இருக்குது. தனுசு ராசிக்கு சதுர்கிரக யோகம் இருக்கிறதுனால தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, படிப்புக்கேற்ற சம்பளம் கிடைக்கல அப்படின்ட்டு இருந்தவங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்துல கணிசமான தொகை உங்களுக்கு கையில கிடைக்கும். கவலை அப்படிங்கிற மூன்று எழுத்து உங்க வாழ்க்கையிலிருந்தே போயிட போகுது. உறவினர்கள் மூலமாகவும் வங்கிகள் மூலமாகவும் உங்களுடைய புதிய தொழில் முயற்சிகளுக்கு நிதி உதவிகள் கிடைக்கும். சாத்தியமில்லாத விஷயங்களை எல்லாமே நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தலைகால் புரியாத அளவுக்கு கோபம் வரும். அதை கட்டுப்படுத்த நீங்க தயாரா இருக்கணும். மூணாவது ஒரு நபரால உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாமே மிக விரைவில் தீர்ந்து போக போகுது. குடும்பத்திற்குள்ள இனிமையான சம்பவங்கள் நடக்கும். முன்பின் அறிமுகம் இல்லாத பெண்களிடத்துல நீங்க கவனமாக பழக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. இந்த சதுர்கிரக யோகத்தால பார்த்தீங்கன்னா அனாவசியமான சச்சரவு, இடையூறு, பணப்பற்றாக்குறை இது மாதிரி எதையுமே நீங்க சந்திக்காம முன்னேறி போவீங்க. உங்களுடைய சேமிப்பு உயரும். வாழ்க்கை துணையால உங்களுக்கு புதுவிதமான தெம்பு கிடைக்கும். வாரிசுகளுக்கு சுபகாரியமான திருமணம் மற்றும் சில சடங்குகளை எல்லாம் செய்வீங்க. ஜாதகத்துல சூரியன் ஏழாம் வீட்டில் இருப்பது சுக்கிரனின் கலத்தர தோஷம் காரணமா திருமண பிரிவுகள் எல்லாமே ஏற்படும். பொதுவா பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு வீடுகள் எல்லாமே இல்லறம், உறவுகள், மறைவு ஸ்தானம் மற்றும் தடைகளை எல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. இந்த ஸ்தானங்கள்ல செவ்வாய், கேது அல்லது சனி போன்ற பாவ கிரகங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா மனசுல அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரும். இதுவெல்லாம் பிரிவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிறவர் மனைவியை குறிக்கக்கூடியவர். அது திருமண இன்பத்தையுமே குறிக்கும். சுக்கிரனோடு கேது சேரும்போது அது திருமண வாழ்வுல குழப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். திடீர்னு பிரச்சனைகள் அல்லது பிரிவினை எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல பெண்ணாக இருக்கீங்கன்னா பெண் ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடியது. செவ்வாயோட கேது சேரும்போது கணவனோடு கருத்து வேறுபாடு, சண்டை அல்லது விவாகரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். இது போன்ற சில கிரக நிலைகள் காரணமாகவும் சிற்றின்பங்கள் மேல அதிகமான ஆர்வம் இருப்பது, சுய ஒழுக்கம் குறைவாக இருப்பது மற்றும் தவறான பழக்க வழக்கம், நண்பர்களுடைய சேர்க்கை, இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறை, இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். மனிதனுக்கு இருக்கவே கூடாத அளவுக்கு அதிகமான மது பழக்கம், போதை பழக்கம், தன்னுடைய வாழ்க்கை துணை மேல நம்பிக்கை இல்லாம அடித்து துன்புறுத்துறது, எதிர்காலத்தை பத்தி திட்டமிடாம நடந்துக்கிறது, நீங்க மாறுறதுக்கும் மன்னிப்பு கேட்கறதுக்கும் என்னைக்குமே தயங்கக்கூடாது. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடல் நலனையும் கவனிக்கிறது இல்லை. இதனாலேயே இதயம் சார்ந்த நோய்கள், கல்லீரல் பாதிக்கப்படுறது, கிட்னி செயலிழந்து போறது மற்றும் புதுவிதமான புற்றுநோய்கள், இதுவெல்லாம் அவங்களுடைய வாழ்நாளை குறைச்சிட்டு இருக்கிறத நம்ம அன்றாடம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இது மாதிரி எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகள்ல உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருந்த உங்களுக்கு உயிரான உறவு இந்த வாழ்க்கையவே வெறுக்கிற மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்கலாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகி போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்கு பிறகு இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலும் நடந்துக்க கூடாது அப்படின்னா மனசு விட்டு பேசுங்க, அவங்களோட நேரத்தை அதிகமாக செலவிடுங்க, உங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நடந்துக்குங்க. பணம், வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னாலும் அதை வச்சு ஒரு நிம்மதியான அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன் அப்படின்னா கோடீஸ்வரனா இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறதை பார்த்துருக்கிறோம், ஏழைகளா இருக்கிறவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதையும் பார்த்துருக்கிறோம். பணம் அப்படிங்கிறது நமக்கு தேவையாக இருந்தாலும் அதை வச்சு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம முழுசா வாழ முடியாது. இதற்கு பிறகு அவங்க மேல நீங்க உண்மையான அன்பு காட்டுறது, சாப்பிட்டியா அப்படின்னு மனசார கேட்கறது, அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்கறது, எந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க, எந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிம்பதி எம்பதி எல்லாம் பார்த்து நடந்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் மூலமா பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க விவாகரத்தே வாங்கியிருந்தாலும் கூட இருவருடைய உள்ளத்திலும் உங்களுக்கு தூய புரிதல் வர்ற வரைக்கும் உண்மையா நடந்துக்குங்க.
வெறும் வார்த்தைகளால் மட்டும் நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லாம உண்மையில அதை நடத்தி காட்டுங்க. அவங்களுடைய மனசு கல்லாகவே இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. கடவுள் நம்பிக்கையோட ஒரு புது வாழ்க்கையை வாழ தொடங்குங்க. சில மாதங்கள்லயே உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். இதுவெல்லாம் உங்களுக்கு மேலும் சிறப்பான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா சனி பகவான், செவ்வாய் மற்றும் சுக்கிர கிரகங்களை அபிஷேகம் செஞ்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கான அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாக நடக்கும். சனிக்கிழமையில பைரவரை வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.